என்னம்மா நீ நேரங்காலம் தெரியாம பேக்ரவுண்ட்ல இந்த பாட்டை போட்டிருக்க? யாமிட்டி, இப்ப நமக்கு இருக்கப்பட்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தானே பாட்டை போட்டிருக்கேன், அதுக்கு என்ன? ஆமா, நீ வேற, ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்னு பாட்டை போட்டிருக்க. இங்க ஒரு ஈ காக்கா கூட அசைய மாட்டேக்கு, ஒரு மரமும் அசையவே மாட்டேக்கு, காத்தே வரலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா என்னமோ புயலே வருதுங்கிற மாதிரிலாம் பாட்டு படிக்க. பேசாம இருட்டி, என்னத்துக்கு எடுத்தாலும் எடக்கு மடக்காதான் பதில சொல்லிட்டு கிடப்ப. உன்னை எப்படியாவது உங்க மாமியார் வீட்டுல வந்து ஒப்படைக்கணும், அதுக்கு தான் நான் இப்படி வீர அம்சத்தோட வந்திருக்கேன். அதுக்கு தான் இந்த பாட்டு. எம்மா என்னம்மா சொல்லுத, எங்க மாமியார் வீட்டுக்கா? ஆமாடி, உங்க மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். போம்மா, நீ ஒரு பாட்டை மட்டும் பேக்ரவுண்ட்ல போட்டுக்கிட்டு நம்ம வீட்ல இருந்து இவ்வளவு தூரமா என்ன வெயில்லயே நடத்தி கூட்டிட்டு வந்துட்ட. ஒரு ஆட்டோ பிடிச்சு நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கலாம்லமா, நீ பாட்டுக்கு என் கைய தர தரன்னு புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்துட்டா. சும்மா இருடி. எப்படிமா நான் சும்மா இருக்கேன்? இவ்வளவு தூரம் நடந்து வந்தது எனக்கு கால் என்ன ஆகான்னு வலிக்கு தெரியுமா? அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இனி நல்லா சோபால போய் உட்காரலாம், வா போவோம்.
வாடியம்மா ராசாத்தி.
யாரது ஏன் மவளை பத்தி ராசாத்தின்னு கூப்பிடுது? அவ பேரு மேனகா.
ஏம்மா எனக்கு தெரியும், மேனகா இந்த வீட்டு மருமவ தானே, எனக்கு நல்லா தெரியும். சும்மா அப்படி கூப்பிடுறதுக்கு தான் ராசாத்தின்னு கூப்பிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
இடி மேனகா, அங்க பாருடி, உங்க வீடு கதவு சாத்தி கிடக்கு. ஆமா, சாத்தில கிடக்கு. எங்க போயிருப்பாவோன்னு தெரியலையே. இடி, ஒருவேளை ஒண்ண விட்டுக்கிட்டு எங்கேயாவது டூருக்கு கீருக்குன்னு போயிட்டாவளா? வெளிநாட்டுல இருந்து வேற உன் சம்மந்திகாரி வந்திருக்காள்ல, அதான் அவளை கூட்டிட்டு எங்கேயாவது போயிருப்பாவோன்னு நினைக்க மாட்டி. சரி வாமா, அப்ப நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம். அடி பாவி, எப்படியாவது நம்ம மாமியார் வீட்டுல கொண்டு வந்து விட்டுறலாம்னு பார்த்தேன். இப்ப என்னடானா அங்க கதவு அடைச்சு கிடக்கு. இப்ப திரும்பவும் நம்ம வீட்டுக்கே போலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்காகவா இவ்வளவு தூரம் வெயில்ல நடையா நடந்து வந்தேன்? நடையா நடந்து வரலம்மா, என் கைய பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்தேன். ஆமாடி, உன்னை தர தரன்னு இதுக்காட்டி நான் இழுத்துட்டு வந்தேன்.
என்னம்மா மேனகா, அம்மையும் அவளும் சேர்ந்து கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கோ?
என்னது கல்யாண வீடா?
ஆமா, கல்யாண வீடு தானே, எல்லாரும் மண்டபத்துல தான் இருப்பாவோ, போய் பாருங்க. நானும் இப்பதான் வீட்டுல குளிச்சுக்கிட்டு புது சேலையெல்லாம் மாத்திட்டு வரேன் பாத்துக்க. போய் மொய் கவர் வேற வாங்கிட்டு வரணும். சாப்பாடு மத்தியானம் 11:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாவுல்ல, சீக்கிரமா போய் அம்மையும் அவளும் சாப்பிடுங்க. இல்லன்னு வச்சுக்கியா கொஞ்சம் நேரம் ஆயிட்டுனா சாம்பார்ல தண்ணியை கோரி ஊத்தி போடுவானுவோ.
என்னடி இது, உன் மாமியார் வீட்டை பத்தி கல்யாண வீடுன்னு இந்த கிழவி சொல்லிக்கிட்டு இருக்காவோ?
எம்மாடி மேனகா, சீக்கிரமா கிளம்பி வா, என்ன நான் போயிட்டு வரேன். நம்ம பக்கத்து தெருவுல உள்ள மண்டபம் தான், சரியா?
சரி பாட்டியோ.
கல்யாண பத்திரிகை எல்லாம் கொடுத்துருப்பாவ போலுக்கு, அதான் அம்மையும் அவளும் கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்காவோ.
என்னது கல்யாண பத்திரிகையா? அப்படின்னா எடி மக்கா, இங்க என்ன நடக்குது எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க.
இந்த கிழவி வேற கல்யாண பத்திரிகை இவங்களுக்கு கொடுத்திருப்பாங்களோன்னு வேற சொல்லிட்டு போறாவோ. ஏம்மா, கல்யாண பத்திரிகை தராமலே நம்ம எத்தனை கல்யாண வீட்டுக்கு மொய் எழுதாம போய் தின்னுட்டு வந்திருக்கோம். வாங்க, பக்கத்து தெருவுதான், நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். நல்லா போய் சாப்பிட்டுக்கிட்டு வருவோம் வடை பாயசத்தோட. வாமா போவோம். பாத்தியம்மா, கல்யாண வீட்டு சாப்பாடுன்னு சொன்ன உடனே என் முகத்துல இருந்த காயமெல்லாம் காத்தோட கலந்து போயிட்டு. இப்ப எப்படி கல்யாண வீட்டுக்கு போற கலை என் முகத்துல தாண்டவம் ஆடுதுலாமா? வா போவோம். நம்ம வீட்ல இருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்ததே எனக்கு என்ன காணும் வயிறு பசிக்கு தெரியுமாம்மா. நம்ம லக்கி தான். அதான் வந்த உடனே நமக்கு கல்யாண வீட்டு சாப்பாடு காத்துக்கிட்டு இருக்கு. வா போவோம். கொஞ்ச நேரம் ஆயிட்டுன்னு அப்புறம் அந்த பாட்டி சொன்ன மாதிரி சாம்பார்ல வெண்ணிய கோரி ஊத்தி விடுவானுவோ. வாமா போய் சாப்பிடுவோம். உனக்கு என்ன பைத்தியம் மாட்டி பிடிச்சிருக்கு? எம்மா, கல்யாண வீட்டுக்கு தானே உன்னை கூப்பிடுதேன், ஆஸ்பத்திரிக்கா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இவ ஒருத்தி எல்லா அவளுமா சேர்ந்து என் பிள்ளை தலையில மண்ணள்ளி போட்டுட்டாவளேன்னு கவலையோட இருக்கே. இவ என்னடா சோத்துக்கு செத்தவ மாதிரி சோறு திங்க வா சோறு திங்க வான்னு கூப்பிடுறடக்கா. என்னம்மா சொல்லுத? கனவு ஏதாவது கண்டுட்டியா? என் தலையில யாரோ மண்ணள்ளி போட்டுட்டான்னு சொல்லுதா? என் தலைய பாருமா, காலையிலேயே ஷாம்பு கண்டிஷனர் எல்லாம் போட்டு சூப்பரா குளிச்சு எடுத்து என் முடியே நல்ல ஷைனிங்கா சில்கியா இருக்கு. வேணும்னா என் தலைய மோந்து பாருமா, ஷாம்பு வாசம் அப்படியே ஜம்முன்னு வரும். தூர போடியங்க. ஏம்மா என்ன மாதிரியே உனக்கு கரு கருன்னு சில்கியா முடி இல்லன்னு கோவப்படுதியோ? மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய. உன் மைனிகாரி சொன்ன மாதிரி நீ சரியான கூறு கட்டவதாம்டி. எம்மா, உன் வாயில மைனிகாரிய பத்தி பேசாம இருக்கவே முடியாது பத்தியா? எடி, எனக்கு வர கோவத்துக்கு தெருவுன்னு கூட பார்க்க மாட்டேன். வச்சு சாத்து சாத்து சாத்தி எடுத்துருவேன் பத்துக்க உன்னை. எம்மா, நீ வயிறு பசியில தான் இப்படி எல்லாம் கோவப்படுதுன்னு எனக்கு தெரியுமா? அவன் கல்யாண வீடு இருக்குல, வா போவோம். என் கூறுகிட்ட குக்கரி, கல்யாண வீட்டுல போய் சாப்பிடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, கல்யாணம் யாருக்குன்னு தெரிய மாட்டி? யாருக்காவது இருந்துட்டு போட்டுமா, நமக்கு என்ன? நம்ம என்ன அங்க போய் உட்கார்ந்துகிட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையுமா பாத்துக்கிட்டு இருக்க போறோம்? நேரா சாப்பாட்டு ஹாலுக்கு போறோம், அடிச்சு புடிச்சு இடத்த பிடிக்கும், நல்லா உட்கார்ந்து கட்டு கட்டுன்னு கல்யாண சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு வாரோம். அவ்வளவுதான். எவ்வளவுதான் பிரியாணி ஃப்ரைட் ரைஸ்னு சாப்பிட்டாலும் நம்ம ஊர் கல்யாண சாப்பாட்டுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதும்மா. பப்படத்தை பாயாசத்துல அடிச்சு நொறுக்கி திங்கிற சுகமே தனிதாம்மா. ஐயோ, சொல்லும் போதே எனக்கு நாக்கெல்லாம் ஊறுது. வாமா போவோம். வாயை மூடிட்டு பேசாம நில்லுடி. இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உனக்கு புரிஞ்சுக்கிட முடியல. நீ சோத்துலயே குறியா இரு. சோத்து முட்டை சோத்து முட்டை, இவ சோறே தின்னது கிடையாதுல்ல. ஏம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் கோவப்படவே மாட்டேன். கோவப்பட்டா அப்புறம் சோறெல்லாம் வயித்துக்குள்ள இறங்காது. உனக்கு இங்க என்ன நடக்குன்னு கொஞ்சமாவது புரியுதாடி? இல்லனா புரியாத மாதிரி நடிக்கியா? இங்க பாருமா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் எனக்கு நடிக்கலாம் ஒண்ணும் தெரியாது. ஆமா, அப்படியே தெரியாது. கல்யாண வீட்டுக்கு போகணும், கல்யாண வீட்டு சாப்பாட சாப்பிடணும், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. கல்யாண மாப்பிள்ளை யாரு தெரியுமாடி?
நம்ம சொந்தக்காரங்களா? சொல்லுமா, அப்ப உனக்கு தெரிஞ்சேதான் நீங்க என்ன கூட்டிட்டு வந்திருக்கியா? ஏம்மா, இத நீ வீட்ல இருந்து நம்ம கிளம்பும் போதே என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா 5-6 டிபன் பாக்ஸ், அப்புறம் கூட 2-3 தூக்குவாளி எல்லாம் தூக்கிட்டு வந்திருப்போம்லமா. அவியல், பொரியல், கூட்டு, அப்புறம் சாம்பார், பாயாசம், ரசம் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கலாம்லமா வீட்டுக்கு. ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஒரு வாரம் நல்ல கல்யாண வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுருக்கலாம்லாமா. போமா நீ. ஏம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே கன்னத்துல அடிச்ச? நான் எவ்வளவு நேரம் தான் பொறுத்துக்கிட்டே இருக்கிறது. நீ பேசுறத பேச்சு கேட்டு என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியலடி. அதான் பொங்கிட்டேன். கல்யாண வீட்டு சோறு எடுக்கிறதுக்காட்டி நம்ம அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். கல்யாண வீடுன்னு சொல்லிட்டு இருக்கேன்டி. மாப்பிள்ளை யார் தெரியுமா? உன் மாப்பிள்ளை. என்னம்மா சொல்லுதா? என் மாப்பிள்ளை மாப்பிள்ளையா? ஆமாடி, அன்னைக்கு தான் உன் மாமியாக்காரி சொல்லிட்டு போனாங்க, என் மவனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு. இந்த பக்கத்து வீட்டு கிழவி வேற இது கல்யாண வீடுன்னு வேற சொல்லிட்டு போறாளடி. அப்ப உன் மாப்பிள்ளைக்கு தானே இன்னைக்கு கல்யாணம் பண்ணுதாவோ? எம்மா, என்கிட்ட ஏம்மா ஒரு வார்த்தை சொல்லல? ஆமா, உனக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு வர வச்சு உனக்கு பத்திரிக்கை தருவாவோ கல்யாணத்துக்கு வந்துருன்னு. ஆளை பாரு ஆளை. நானே இந்த பக்கத்து வீட்டுக்காரி இது கல்யாண வீடுன்னு சொன்ன உடனே நானே கொதிச்சு போய் நிக்கேன். நீ வேற சும்மா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்க. எம்மா, இப்ப என்னம்மா பண்ண? போய் உன் மாப்பிள்ளைக்கு மொய் கவரை கொடுத்துக்கிட்டு சோத்தையும் தின்னுக்கிட்டு வருவோம், வா போவோம். எம்மா, இப்பவும் அதே பாட்டாமா போடணும். ஒரு தென்றல் புயலாகி வருதே. வாய மூடுடி. சொன்ன மாதிரியே இன்னைக்கு என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணமா? சொல்லியிருந்தா நான் நேத்துக்கே வந்திருப்பேன். ஒரு பட்டு சாரி கூட கையில எடுத்துட்டு வரலையே, கொஞ்சம் கூட மேக்கப்பும் பண்ணல. போட்டோக்கு நான் எப்படி போஸ் கொடுக்கிறது? ஏ கூறு கட்டவள, போட்டோக்கு போஸ் கொடுக்க போற வாட்டியம் பின்னாடியே.
தங்கச்சி, கல்யாணத்துக்கு வரப்பட்ட எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடணும், சரியா?
சரிங்க. அட பாவி மனுஷா, சொன்ன மாதிரியே செஞ்சு போட்டானே. பாத்தியாடி உன் மாப்பிள்ளை நிக்க கோலத்தை? ஆமாம்மா, பாத்துக்கிட்டு தான் நிக்கேன். கல்யாணம்னு சொன்ன பட்டு வேஷ்டி உடுத்தாம இப்படி அதே பேண்ட் சட்டையோட நிக்காரு. வாய மூடிடி, நீ என்ன பிள்ளைனே எனக்கு தெரிய மாட்டேங்குடி. மாப்பிள்ளைக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இவ என்னடான்னா பட்டு வேஷ்டி உடுத்தல பேண்ட் சட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. கூறு கெட்டவள, சரியான கூறு கெட்டவள. என் வயித்துல வந்து நீ பிறந்திருக்கிய, உன்னால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். எம்மா, அவரு கழுத்துல மாலையோட வேற நிக்காரு பாத்தியம்மா. இப்படி நின்னு பாத்துக்கிட்டு நிக்கா. அந்த மனுஷனுக்கு போய் சட்டைய பிடிச்சி நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுடி. என்ன கேள்விமா கேட்கணும்? கல்யாண வீட்ல பந்தி ஆரம்பிச்சிட்டாவளா இல்லையான்னு போய் கேளு. ஆளை பாரு ஆளை. கூறு கெட்டவள, உன் மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு ரெண்டாவது கல்யாணம். அதான் மாப்பிள்ளை சாரு நல்ல மாலையும் கழுத்துமா நிக்காரு. இந்த தொப்பிக்கு எவ்வளவு திமிரு. முதல் கல்யாணம் முடிஞ்சதே இவனுக்கு பெரிய விஷயம், இதுல ரெண்டாவது கல்யாணமா? இப்பதான் நீ கரெக்டான பொசிஷனுக்கு வந்திருக்க. இப்ப போய் அவன்கிட்ட நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளுடி. நீ தள்ளுமா. யோ தொப்பி, வாங்கக்கா வாங்க, கல்யாணத்துக்கு வாங்க.
மேனு.
மேனுதான், கண்ணு நல்லா தெரியுதா உனக்கு?
ஆமா.
வேணும், கண்ணு எனக்கு நல்லா தெரியுது. நீ என்னோட மேனு, அப்புறம் உன் பின்னாடி நிக்குது என் மாமியாரு.
உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிருப்ப.
இது என்னோட கடமை மேனு, அதை நான் பண்ணி எதனா ஆகணும்.
முதல் பொண்டாட்டிக்கு தெரியாம ரெண்டாவது கல்யாணத்தை முடிக்கிறது இவருக்கு கடமை, அம்ல பெரிய கடமை. அப்படிதான் டி, இன்னும் 5-6 அடி சேர்த்து போடு இந்த ஆளுக்கு. கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொன்னா வந்த உடனே நன்னனை போட்டு இந்த அக்கா அடிக்காவோ. நாம போய் யாரையாவது கூட்டிட்டு வருவோம்.
மேனு செல்லம், எதுக்குமா என்ன போட்டு இப்படி அடிக்கா?
உன்னை அடிக்கவா செய்யணும். யாஹூ!
மேனு செல்லம், என்ன மிதிக்காத. இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? என்ன போட்டு என் பொண்டாட்டி இப்படி துவைச்சு எடுக்காள?
யாரு கேப்பா? நல்ல அளவோல கல்யாண வீட்ல மாப்பிள்ளை கணக்கா ரெடி ஆகி நிக்கல. ரெண்டாவது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டியோ? அப்படிதான் டி, நல்லா கேளு.
மேனுமா, நான் மாப்பிள்ள மாப்பிள்ள.
மாப்பிள்ளை தான், அதான் உன் மண்டைய உடைக்கேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ரெண்டாவது கல்யாணத்துக்கு நீ ரெடி ஆயிருப்ப.
மேனுமா மேனுமா, நான் சொல்லது கேளு. நான் மாப்பிள்ள மாப்பிள்ள.
நீ மாப்பிள்ளை தான்ல, அதான் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிருக்கேல, அதான் உன்னை போட்டு மிதிச்சு துவைச்சு எடுக்கேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆகி நிப்ப.
ஐயோ எம்மா எப்பா, என் பொண்டாட்டி என்ன போட்டு அடிச்சு மிதிச்சு துவைச்சு எடுக்காமா? என்ன யாராவது சீக்கிரமா வந்து காப்பாத்துங்க.
காப்பாத்தணுமாம்ல, காப்பாத்தணுமா? உன்னை எவ வந்து காப்பாத்துதானே நானும் பார்க்கதானே போறேன். தூர போல.
மேனு, என்ன இப்படி போட்டு அடிச்சு துவைச்சு எடுக்காத. நான் சொல்ல வந்தது முழுசா சொல்ல விடு.
ஆமா, என்னதான் சொல்ல வராரா? கல்யாணத்துக்கு பத்திரிகை தரல, அதுக்காக சாரின்னு சொல்ல வராராக்கும். கல்யாண பத்திரிகை தராட்டாலும் கள்ளன நேரா வந்து கண்டுபிடிச்சிட்டோம்ல.
மேனு, மேனுமா, மேனகா.
அட பாவி, நீயும் இங்கதான் இருக்கியா? என்னன்னே கூட்டு களவாணியலா நீங்க எல்லாரும்?
எடி, உன்னங்க யார் வர சொன்னது?
பாத்தியாட்டி, இதெல்லாம் உங்க அண்ணனும் மைனியும் சேர்ந்து பண்ணின வேலைதான்.